வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, பிரதமரின் தியான நிகழ்ச்சி திடீர் ரத்து, என்ன காரணம் தெரியுமா? அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி 7 கட்டங்களாக நடைபெற்றது. இறுதிக்கட்ட தேர்தல் 57 லோக்சபா தொகுதிகளுக்கு ஜூன் 1ஆம் தேதி நடைபெற உள்ளது. அதே போல தேர்தலில் பதிவான வாக்குகள் அனைத்தும் ஜூன் 4ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. மேலும் 7வது மற்றும் இறுதிக்கட்ட லோக்சபா தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் முடிந்ததும் பிரதமர் Narendra Modi அவர்கள் தமிழ்நாட்டின் கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் தியானம் மேற்கொள்வதற்காக வருகை தர இருக்காரு. பிரதமர் modi டெல்லியில் இருந்து விமானம் மூலம் திருவனந்தபுரத்துக்கு வருகிறார். அங்கிருந்து கன்னியாகுமரி வருகை புரிகிறார். பின்னர் கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் தியான மண்டபத்தில் 31ஆம் தேதி தியானம் செய்கிறார். ஜூன் 1ஆம் தேதி வரை தியானம் முடிந்து அன்று மாலை திருவனந்தபுரம் சென்று அங்கிருந்து டெல்லி பெற உள்ளார். பிரதமர் modi வருகையை ஒட்டி கன்னியாகுமரியில் தீவிர பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. கண்காணிப்பு பணிகளில் போலீசார் ஈடுபட்டு வராங்க. கன்னியாகுமரி கடல் பகுதிகள் கடலோர காவல் படையினரும் இந்திய கடற்படையினரும் கடலோர குழும போலீசாரும் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வராங்க. இதனால் கன்னியாகுமரி காட்சிமுனை, திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் பாறை ஆகிய பகுதிகளில் படகுகளில் செல்லவும் சுற்றுலா பயணிகள் அருகில் சென்று பார்க்கவும் தடை விதிக்கப்பட்டு உள்ளது. அதே போல அங்கு சென்று தங்கியுள்ளவர்களிடம் தீவிர விசாரணைகளையும் நடத்தி வராங்க. இந்த நிலையில்தான் பிரதமர் நரேந்திர மோடியின் தியான நிகழ்ச்சியை ரத்து செய்ய கோரி திமுக சார்பில் மனு அளிக்கப்பட்டு உள்ளது. கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி சார்பில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் இது தொடர்பாக மனு அளிக்கப்பட்டு உள்ளது. திமுக சார்பில் அளிக்கப்பட்டுள்ள அந்த மனுவில் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ளது போது விவேகானந்தர் மண்டபத்தில் பிரதமர் modi தியானத்தில் ஈடுபடுவது தேர்தல் நடத்தை விதிமீறல் என்றும், இதன் மூலம் பிரதமர் modi மறைமுகமாக தேர்தல் பரப்புரையில் ஈடுபட வாய்ப்பு உள்ளது. எனவே கன்னியாகுமரியில் பிரதமர் மோடியின் தியான நிகழ்ச்சியை ரத்து செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு இருக்காங்க. அதே போல இறுதிக்கட்ட தேர்தல் நடைபெற இருக்கின்ற 57 மக்களவை தொகுதிகளில் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக விவேகானந்தர் பாறையில் தியானம் செய்ய பிரதமர் modi திட்டமிட்டு உள்ளார் என்றும், இதைவிட ஒரு அரசியல் மோசடி எதுவும் இருக்காது என்றும், கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் பாறையில் பிரதமர் modi தியானம் மேற்கொள்வதற்கு தேர்தல் ஆணையம் தடை விதிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் வலியுறுத்தியிருக்காரு. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.